Colombo புறநகர் பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் சிக்கிய பெண். அனுர அரசின் அதிரடி, தேசபந்துவை பதவி நீக்குவதற்கான பிரேரணை விரைவில் மனுக்கள். லிட்ரோ எரிவாயு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். அதிரும் ஆசிய கண்டம், அடுத்தடுத்து மூன்று நாடுகளில் நிலநடுக்கம். அதிகரிக்கும் ஜனாதிபதி அனுர மற்றும் நாமல் மோதல். யாழில் தமிழரசு கட்சி வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு. மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் பிரமுகர் அருண் தம்பிமுத்து அதிரடி கைது. புடின் தொடர் அச்சுறுத்தல், களத்தில் இறங்கிய மற்றுமொரு நாடு. வத்தளை காவல்துறையினரால் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி, நூற்றி பதிமூன்று தோட்டாக்கள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வத்தளை கேகித்த வீதியில் உள்ள ஒரு தங்குமிடத்தின் அறையில் பெண் ஒருவர் மயங்கி கிடப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குளியல் அறையில் மயக்கமடைந்திருந்த நிலையில் விழித்துக் கொண்ட குறித்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரிடமிருந்து ஆறு தசம் ஒரு கிராம் ஐஸ் போதைப்பொருளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு பதினைந்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான இந்த பெண் சந்தேக நபர் உடனடியாக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரருடன் தனக்கு நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவும் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களையும் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக ஒப்படைக்கப்பட்டதாகவும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். பின்னர் இந்த தகவலின் அடிப்படையில் ராகமையில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை நடத்திய காவல்துறையினர் அவரது கூட்டாளி என்று நம்பப்படும் ஒருவர் வீட்டிலிருந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியையும் நூற்றி பதிமூன்று தோட்டாக்களையும் மீட்டுள்ளனர். பெண் சந்தேக நபரின் நாற்பது வயதான கூட்டாளியும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வத்தளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை எதிர்வரும் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டார். தவறான நடத்தை, ஊழல், பதவி துஷ்பிரயோகம், கடமை தவறுதல் மற்றும் பாரபட்சம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி பதினைந்து பேரின் கையொப்பத்துடனும் அண்மையில் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது.
அத்துடன் இந்த பிரேரணை இந்த மாதம் எட்டாம் அல்லது ஒன்பதாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்னதாக அறிவித்திருந்தார். இதனிடையே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்குதல் சட்டத்தின் பிரிவு ஐந்தின்படி விசாரணை குழு நியமிக்கப்பட வேண்டுமென சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாகவே தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் பிரேரணை எதிர்வரும் எட்டாம் திகதி விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லிட்ரோ விற்பனையாளர்கள் பல வாரங்களாக பல பகுதிகளில் புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. லேப் நிறுவனம் நேற்று முன்தினம் முதல் எரிவாயு விலையை உயர்த்தியுள்ளது. லேப் எரிவாயு விலை உயர்வு காரணமாக தற்போது லிட்ரோ எரிவாயுவை வாங்க நுகர்வோர் அதிக ஆர்வம் காட்டியதால் மேற்கண்ட தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இம்முறை லிட்ரோ எரிவாயு விலை உயர்த்தப்படாவிட்டாலும் லேப் தனது நூற்றி இருபத்தி ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலையை ரூபா நானூற்றி இருபது உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், திபெத் ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலையில் அடுத்தடுத்து மூன்று நாடுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மியான்மர் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த நில அதிர்வுகள் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை இரண்டு ஐம்பத்தி எட்டு மணியளவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் மூன்று ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பல பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதோடு பாகிஸ்தானில் பல பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதோடு பலுசிஸ்தானில் உள்ள உத்தாலுக்கு கிழக்கு தென்கிழக்கே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இதன் மையப்பகுதி அமைந்திருப்பதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணியளவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் ஏழு ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. திபெத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் மூன்று ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முற்படுகின்றது என்று பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பின் விவரம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையிலேயே நாமல் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எம்மிடம் வினவியோ அல்லது ஊடகங்கள் முன்வந்து கருத்து வெளியிட்டோ பயனில்லை. தற்போதைய ஆட்சியில் காவல்துறையில் உயர் பதவியொன்று வழங்கப்பட்டுள்ள நபரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் போது சிஐடி பிரதானியாக இருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளவரும் பிரதானியாக இருந்தார். இவர்கள் இருவரிடமும் வினவலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் ஒருவரின் மகன்மார் இருவரே தற்கொலை குண்டுதாரிகள். எனவே ஒரு கட்சியாக இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை என்ன? தமது தரப்பில் தவறு உள்ளதால் சில அதிகாரிகள் அரசியல் அடைக்கலம் தேடியுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் மீது பழி போட்டுவிட்டு அவர்களை அரசாங்கம் பாதுகாக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழில் இலங்கை தமிழரசு கட்சியின் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று இலங்கை தமிழரசு கட்சியின் நெடுந்தீவு பதினோராம் வட்டார பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நெடுந்தீவு பிரதேச சபை எட்டாம் வட்டார உறுப்பினர்களையும் ஐந்து போனஸ் உறுப்பினர்கள் அடங்கலாக பதிமூன்று உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் பிரமுகர் அருண் தம்பிமுத்து இன்று மதியம் கைது செய்யப்பட்டுள்ளார். நிதி மோசடி பிரிவினரால் பாசிக்குடா பகுதியில் வைத்து அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு முதலீட்டாளர் ஒருவரிடம் இருந்து நான்கு கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணத்தினை மோசடி செய்த குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனை அடுத்து மோசடிக்கு இலக்கான வெளிநாட்டவரின் முறைப்பாட்டுக்கு அமைய அருண் தம்பிமுத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அச்சுறுத்தலை தொடர்ந்து ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியை பாதுகாப்பதற்கு ஜேர்மனி தனது துருப்புக்களை களமிறக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜேர்மனி முதல் முறையாக வெளிநாட்டு மண்ணில் தனது துருப்புக்களை களமிறக்கியுள்ளது. அதன்படி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள லிதுவேனியாவில் ஐந்து ஆயிரம் பேர் கொண்ட கவச படையணியை களமிறக்குவதாக ஜேர்மனி அறிவித்துள்ளது. நாஜிக்களால் ஐரோப்பாவில் மூண்ட போருக்கு பிறகு இராணுவ நடவடிக்கைகளை ஜேர்மனி தொடர்ந்து நிராகரித்தே வந்துள்ளது. எனினும் கடந்த மூன்று ஆண்டுகளாக ரஷ்யாவின் வம்பிழுக்கும் நடவடிக்கைகள் அமைதிவாதத்தை கைவிடும் நிலைக்கு ஜேர்மனியை தள்ளியுள்ளது. புடினுக்கு எதிராக ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியை பாதுகாப்பதில் ஜேர்மனி தனது நேட்டோ நட்பு நாடுகளுடன் சேர முடிவு செய்துள்ளது. அத்துடன் புதிய அணியொன்றை உருவாக்கி நாற்பத்தி ஐந்தாவது கவச படையணியை லிதுவேனியாவின் தலைநகருக்கு வெளியே நடந்த விழாவில் முறையாக செயற்படுத்தியுள்ளனர். அதே நேரம் பிரிகேடியர் ஜெனரல் கிறிஸ்டோப் கீப்பரின் தலைமையில் ஒரு தற்காலிக தலைமையகம் அமைக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கம் உள்ளது. நேட்டோவின் கிழக்கு பகுதியில் உள்ள எங்கள் லிதுவேனிய நட்பு நாடுகளின் பாதுகாப்பு, சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வது என அவர் தெரிவித்துள்ளார். லிதுவேனியா ரஷ்யாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றாலும் ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் உடன் சுமார் எழுநூறு கிலோமீட்டர் நிலப்பரப்பை பகிர்ந்து கொண்டுள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் நோக்கம் உக்ரைனில் நின்றுவிடும் என தான் நம்பவில்லை என்று ஜெர்மனியின் உயர்மட்ட தளபதிகளில் ஒருவர் ஜெனரல் கார்ஸ்டன் டூயர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.